எம்மா, அண்ணன் வீட்டை விட்டு போனதுலேருந்து எனக்கு சரியா தூக்கமே வர கிடையாதுமா. எப்ப பாரு ஏதாவது ஒரு கெட்ட கனவா வந்துகிட்டே இருக்கு. நேற்று ராத்திரி எல்லாம் எங்கேயோ வீடு பத்திக்கிட்டு எரியற மாதிரி இருக்கு. அந்த வீடு எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. எம்மா, அது யார் வீடும் இல்லைம்மா. இப்போ அண்ணனும் மைனியும் போய் தங்கியிருக்காங்க பாரு, மைனியோட அப்பா வீடு. அந்த வீடு ஒரே பத்திக்கிட்டு எரியுது. நீயும் நானும் போய் தண்ணி அள்ளி ஊத்துறோம். யாருமே இல்லை, ஊருக்காரங்க யாருமே ஊருக்குள்ள இல்லை. அப்படி ஒரு கனவு வந்துச்சுமா. வீடு எரிஞ்ச மாதிரி கனவு வந்துதா? என்ன மட்டும் சொல்ற? அப்படி கனவு கொண்டா ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆமா, இருக்கிற பிரச்சனைக்கு இனிமே என்ன நல்லது நடக்க போகுது? இனி எதுவும் நல்லது நடக்கணும்னா அது நீ மண்டைய போட்டா மட்டும்தான் நடக்கும். அது வரையும் நடக்காது. நான் செத்துட்டா நிப்பா இவ நடு ரோட்ல. எட்டி எதுக்குடி என்ன சாவல சாவலன்ட்டு அழற? நான் இருக்கிறதெல்லாம் இந்த வீட்டுல நீ இருக்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இல்ல உன் மைனிகாரி உன்னைய துரத்தி எங்க தான் கொண்டு அடிப்பாலோ தெரியாது. என்னாலதான் நீ இன்னும் உசுரோட இருக்க, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க. ஆளை பாரு, என்னத்துக்கு ஏமைன்னு என்னைய துரத்தி அடிக்குது? அப்போ சொத்து மொத்தமும் அண்ணனுக்கு மட்டும் எழுதி வச்சுட்டு நீ செத்து போயிடலாம்னு பாக்குறியா? ஒரு நாள் அண்ணன் இல்லாததுக்கே வீடு தலைகீழ மாறி போயிடுச்சு. ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாத உன் மருமவன் ஆட்டை கொண்டு வித்துட்டு அரிசி உப்பு புளி வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாத்தையும் அண்ணனுக்கு எழுதி கொடுத்துட்டா நானும் என் மவனை தெரு தெருவா பிச்சை தான் எடுக்கணும். அதனால உனக்கு சம பங்கு வைக்க சொல்றியா? என்னைக்கா இருந்தாலும் எல்லாம் என் மவனுக்கு தான். ஏட்டி நீ ஒரு ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க, அவன் எங்கேயோ ஏதோ யாருக்கிட்டயே போய் எப்படி சம்பாரிச்சு அவன் வாழ்ந்துக்குவேன். பாவம்ட்டி உன் அண்ணன் ரெண்டு பொட்டை பிள்ளை. இந்த என்ன பண்ணுவ? அவளுக்குன்னு யார் இருக்கா சொல்லு. நாம எதுவும் கொடுத்து உதவுனாதான் உண்டு. பாருடா, மகனும் மருமகனும் வீட்டை விட்டு பிரிஞ்சு போனதா கழுவிக்கு பாசலாம் நிறைய வந்திருக்கு போல. இருக்கும்போது யாரோட அருமை தான் தெரியும், எல்லாரும் இல்லாதப்பதான் அவங்களோட அருமை தெரியும். 2 நாளா நான் எம்பிட்டு பாடுபடுறேன்னு நான் தானடி அனுபவிக்கிறேன். அப்ப இவ்வளோ நாளா மைன் இந்த வீட்டுல என்னென்ன வேலை செஞ்சிருப்பாங்க, அவங்க பாவம் தானே. நீ எப்ப பாரு அவங்கள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, அவங்கள பிடிச்சி போய் தானே நீ கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்த, அப்புறம் என்ன? என்னமோ புத்தி கட்டு போய் பண்ணிட்டேன், அதுக்காக கோச்சிக்கிட்டு போய் ஒரு வார்த்தை கூட நாம எப்படி இருக்கோம் ஏதா இருக்கோம்னு இன்னும் கேட்டுடல பத்திய. பிள்ளையார் சதுர்த்திக்கு கொடுத்து அனுப்புன கொழுக்கட்டையை கூட திருப்பி கொடுத்து அனுப்பிட்டான் உன் அண்ணங்காரன். நீ நம்ம ஒட்டும் வேண்டாமா உறவும் வேண்டாமா? சரி விடு, அவங்க இருக்கிற மாதிரியே காரமா நாமளும் ஒரு 4 நாளைக்கு இருந்து பார்க்கலாம். இங்க இருந்து போ போன்னு துரத்திட்டு இப்ப அங்க போனது அவங்க கிட்ட போய் சேர்ந்தா என்ன நினைப்பாங்க? என் புருஷங்காரன் சொன்ன மாதிரி சோத்துக்கு வழி இல்ல, அதனாலதான் நம்ம காலை சுத்தி வருதுங்க நினைக்குவாங்களா நினைக்க மாட்டாங்களா? நாம பண்ண கொடுமை குத்துக்கலாம் நாம அனுபவிச்சுதான் ஆகணும். அவங்களா நம்மள தேடி வரட்டும், அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். புருஷன்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. எங்க அந்த மனுஷன் ஆளை காணோம்? வேலை வித்துக்கு எதுவும் போயிருக்காரா இல்லையா? ஒரு நாளைக்கு ஆடை வித்து உப்பு புளி மிளகா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா போதுமா? அடுத்தடுத்து என்ன செலவு பாக்குறது? அந்த குடிகார பையன் ஆட்டை கொண்டு போய் எவ்வளவுக்கு வித்தானோ யாருக்கு தெரியும். உப்பு புளி மிளகா அப்படியே வாங்கி வந்துட்டான் பாரு ஒரு மாசத்துக்கு தேவையானதே. ஆண்டி ஏன் அது அதுலயும் 1/4 கிலோ 1/2 கிலோன்னு வாங்கிட்டு வந்திருக்கான். அதை வச்சு என்னத்தை குடும்பம் ஓட்டுறது? 4 நாளைக்கு ஆக்கி சாப்பிட்டுட்டா போதுமே. இரு இரு பாக்கும், எதுவும் வேலைக்கு போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஆமா ஆமா, மகராசர் காலையிலே கிளம்பி போயிருப்பாரு வேலைக்கு.
ஐயோ, யாருக்கும் அறிவு இல்ல. ச்சே, ச்சே, ச்சே. நினைச்சா ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. என்னத்த சொல்லுது பாரு அந்த அத்தை. ஏலே ஏலே சோழமுத்தா, ஏலே ஏலே சிரிச்சவாய சோழமுத்தா, என்ன மட்டா நீ பாட்டுக்கு வந்து கப்ப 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 சிரிச்சுக்கிட்டு கிடக்குற? ஆச்சி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்றியா? ஆமா, அறிவாளி பத்த கேள்வி கேட்க போறாரு. துப்பு கட்ட கழுத அப்படியே உங்க அப்பன மாதிரி வந்து பிறந்து தொலைச்சிருக்கு பாரு என் வயித்துல. ஐ, கொஞ்சம் பொத்துறியா? நான் என்ன வாங்கிட்டே பேசுனேன்? இருமுட்டி, என் பேரை என்னமோ கேட்க போறேன், கேளு சாமினி. பெரிய மனுஷன்னு யார சொல்லுவாங்க? வயசுல பெரியவங்கள தான் பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. இத பத்தியா பத்தியா அவனுக்கு என்ன கேள்வியே பாரு. இதெல்லாம் உனக்கு எதுக்குடா சொல்லு? இதெல்லாம் உனக்கு எதுக்கு? பள்ளியோடத்த புக்ல இதுதான் உனக்கு போட்டு வச்சிருக்கானுல. ஈரமா முடிச்சு சொல்றேன். ஏன் நீ புந்திரிக்கிட்டே பெத்து தொலைச்சேன்னு தெரியல. பாரு எப்படி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு வருது பாரு வம்பு வாங்குறதுக்கு. நான் அப்பான் இருக்கிறதால உன் மவளை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறாரு. இதுவே வேற யாராவது இருந்தா போன ரெண்டாவது நாளே ஓடுன்னு துரத்தி விட்டுருப்பாரு. எங்க எங்க அந்த தொடப்பக்கட்டை? எடு எடு. என்னது உன் அப்பன்றதால குடும்பம் நடத்துறானா? அப்படியே அப்பன் சார எப்படி ஒட்டி இருக்கு பாத்தியா? அம்மா, அவன் பேசுறத நான் காதுல வாங்கிட்டு வாங்கிட்டு இதுவும் எப்படி பேசுது பாரு. ஆச்சி, அந்த சத்தியா இருக்க பாரு. நான் சத்தியா அஜய் நாங்கள விளையாண்டு இருந்தோமா. அப்ப அஜய் என்ன பண்ணான், சத்தியா பிடிச்சு கீழே தள்ளி விட்டான். அச்சோ, கீழே தள்ளிட்டானா? என்ன சாமி ஆச்சு சின்ன பிள்ளைக்கு? அவ காலெல்லாம் ஒரே ரத்தம் ஆச்சு. நான் தான் அவளை கொண்டு வீட்ல விட்டேன். என்னடா சொல்ற? சின்ன குட்டிக்கா? ஆமாமா. அப்புறம் நான் கொண்டு விட்டதும் வசந்தி அத்தை அங்க இருந்தாங்களா? வசந்தியா? ஆ, வசந்தி அங்க இருந்தாளா? ஆமா, வசந்தி அத்தையும் அத்தையும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. பாத்தியாடி பாத்தியா, என்ன ஒரு காரியம் நடந்திருக்கு நம்ம வீட்ல. இந்த வண்ட வீட்டுக்காரி நாம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டீங்களா என்ன பண்றீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கல. இங்க இருந்து தேடிக்கிட்டு போயிருக்கா சோடிய. அவ எதுக்கு போயிருப்பான்னு உனக்கு தெரியாதா? நான் நடக்கிறத எதுவும் சொல்றதுக்கு தான் போயிருப்பா. தலை மாமலும் சோத்துக்கு வழி இல்லாத கிடக்குறாளுன்னு இங்க இருந்து போய் அங்க வத்தி வைக்கணும் இல்லையா? அதுக்குதே. இல்ல இல்ல, அவளை சும்மா விடக்கூடாது. வரட்டும் வரட்டும். ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாலும்னு தெரியுமா? ஆச்சியை பத்தியும் அம்மாவை பத்தியும் எதுவும் சொன்னாலா வசந்தி? அதெல்லாம் எதுவும் சொல்லல. நான் சத்யாவை கொண்டு போய் விட்டேனா. அப்ப வசந்தியத்தை சத்யா பார்த்துட்டு, ஏக்கா பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டானே சிரிக்குது. எனக்கு என்னடா இது கிறுக்கா இருக்கும் போல இருக்கு, சின்ன பிள்ளைய போயிட்டு பெரிய மனுஷி ஆயிட்டேன்னு சொல்றானேன்ட்டு நான் ஒரு மாதிரி பார்த்துட்டு வந்துட்டேன். இவன் ஒரு கோபமாக்கு, அவளும் ஏதாவது பேசிட்டு கிடப்பளவ அரைக்குறைய காதுல விழுந்திருக்கும் இதுக்கு. நான் ஒன்னும் அரைகுறை இல்ல, நீ தான் அரைகுறை. நான் நல்லா தான் காதுல வாங்கினேன். அத்தை அப்படித்தான் சொன்னாங்க. வசந்தி வசந்தி ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாண்டி, ஐயோ நமக்குள்ள இருக்கட்டும்னு சொல்லிட்டு அத்தை அழுதுகிட்டே இருந்துச்சு. ஐயா நெசமாவ சொல்ற? ஆமா நெசமாத்த. அடியே இங்க பாருடி, என்ன சொல்றேன்னு தெரியுதா உனக்கு? உன் பேரன் சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணும் விளங்கலப்பா. ஏட்டி அந்த சின்னவ பெரிய மனுஷி ஆயிட்டல மட்டி, நீ கண்ட கனவு பழிச்சிருச்சு. இப்படி பத்தி எறியற மாதிரி கனவு கண்ட சடங்காவாங்கல்ல. என்னவ சொல்ற? நெசமாவா? ஐயா பெரியவ இருக்காளே, எனக்கு அப்பமே தெரியும் சின்னவ தான் முதல்ல வருவான்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அத்தையும் இப்படிதான் சொன்னுச்சு, பெரியவ இருக்கா சின்னவ பெரிய மனுஷி ஆயிட்டானுச்சு அப்படின்னா என்ன? அதெல்லாம் சொன்னா உனக்கு தெரியாது. போ போய் விளையாடு. இனி அந்த பக்கம் போவாதேண்ட. நாங்க போக கூடாது, நான் போவேன். இல்லை போக கூடாதுன்னா போக கூடாது. இனி மாமா வீட்டுக்கு நீ போக கூடாது, சரியா? உங்க அத்தைக்காரி எங்ககிட்ட எதுவும் சொல்ல சொன்னுச்சா? எதுவும் சொல்ல சொல்லல. என்ன மட்டும் இது?
பாத்தியா ஏட்டி, நமக்கு ஒரு செய்தி விடலையே. அந்த வசந்தி கிட்ட சொல்லி விட்டுருந்தாலாது ஓடி போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கல. அம்மா, வசந்தி கிட்ட சொல்றதெல்லாம் முறையாம்மா. அண்ணனா வந்து சொல்லட்டும். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலம்மா. அவளை கையில வாங்கும் பொழுது இந்த குட்டியோண்டு ஆட்டுக்குட்டி மாதிரி கிடந்த. இப்ப நெடு நெடுன்னு மரமாட்டம் வளர்ந்து பெரிய மனுஷி ஆகிற அளவுக்கு ஆயிட்ட பத்திய. ஆனா என்ன பெரியவ இருக்கா? என்னம்மா என்னம்மா இது? ஆமாட்டி, என் வீட்டுல கூட என் அக்காவுக்கு முன்னாடி நான் தான் பெரிய மனுஷியானே. எனக்கு பிறகு 2-3 நாள் கழிச்சு என் அக்கா பெரிய மனுஷி ஆயிடுச்சு. பாருடா, அப்ப இது குடும்ப வழிவாரா? அப்படி கூட இருக்கலாம். ஏட்டி, நான் ஒரு ரெட்டு போய் பார்த்துட்டு வரதா பிள்ளைய. என்ன செய்யற அளவு எது செய்யற அளவுன்னு தெரியல. உன் மைனிக்காருக்கு ஒரு நல்லது கெட்டதும் தெரியாது. ஆமாம்மா, பிள்ளைக்கு இந்த நேரமா நல்லா தான் பார்த்து செஞ்சு கொடுக்கணும். பிள்ளை வர சின்ன வயசுலயே பெரிய மனுஷி ஆயிட்டா. அவளுக்கு நாட்டுக்கோழி முட்டை அப்புறம் நல்லெண்ணெய் இதெல்லாம் கொடுக்குதா என்னன்னு தெரியல மைனி. ஒருத்தி வேலை வேலைன்னு சமைக்கிறதுக்குள்ளேயே தான் கிடப்பா, பிள்ளைல பார்க்க மாட்டா. ஏம்மா நானும் வரட்டுமா? பாட்டி, நம்ம பிள்ளைக்கு செய்யறதுக்கு யாரை கேட்கணும்?
ஆஹா, எங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்கன்னு தெரியலையே.
எம்மா, உன் மருமையன் சொல்லிட்டு வா போலாம். ஒன்னா சந்தோஷப்படுவாரு சொல்லு.
என்னத்த எங்கேயும் கிளம்பலாம் போலாம் வரலான்னு ஏதோ பேச்சுவார்த்தை அடிபடுதே.
உடனே போய் பாலை வச்சுக்கிட்டு எப்படி பாம்பாட்டி கேட்டுட்டான் பாரு. ஆமா தம்பி, ஆமா, சந்தோஷமான செய்தி தம்பி. இந்தா உங்க மச்சாமாவ பெரிய மனுஷி ஆயிட்டாலாம்.
என்னத்த என்ன சொல்றீங்க? நெசவாலுமா? பாத்தீங்களா, இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வெளியே வச்சுதான் அவங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு போலங்க. பாரு, ஆஹா, இத்தனை நாளா இந்த வீட்டுல இருந்தாங்க, அப்பெல்லாம் எதுவும் நடக்கல. இப்ப பாத்தீங்களா?
எப்பப்ப எது எது நடக்கணும்னு இருக்கோ அப்பப்ப அது தானே நடக்கும். எப்படியாவது இதை வச்சாவது குடும்பம் ஒண்ணு சேர்ந்துடாதா? கடவுள் தான் எதுவும் நம்மளுக்கு வழிதுணையா இருக்கணும்.
ஆத்தாலையும் அவனையும் பிரிச்சுட்டு எல்லாத்தையும் நாமக்கலாம் பார்த்தா நீ சேர்க்கறதுல இருக்கிறியே. சோனியாவே பெரிய மனுஷி ஆயிட்டா, சின்ன பிள்ளை அப்படி இப்படி ஓடிக்கிட்டு கிடப்ப.
ஏங்க சோனியா இல்ல சத்தியா?
என்ன சொல்ற, சத்தியாவா?
ஆமாங்க ஆமா, சின்னவதா பெரிய மனுஷி ஆயிட்டாலாம்.
அண்ணாமாவை பெரிய மனுஷி ஆனதும் என் பொண்டாட்டிக்கு பல்லு 32 வாய் தாண்டி வந்துகிட்டு தெரியுதே. டே டக்ளஸ், இதுங்க ரெண்டத்தையும் இப்படியே விடக்கூடாது. விட்டா ஒட்டுண்ணி மாதிரி ஒரே நாள்ல போய் ஒட்டிக்கோங்க. அப்புறம் நம்ம போட்டதெல்லாம் சுத்தமா அப்படியே வித்து விட்டா போயிடும். இப்ப அங்கதான் போறீங்களா?
ஆமாய்யா, சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடுங்க. விஷயத்தை சுகுணம் சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு. போயிட்டு வந்துடுறோம். அடியா ஈக்குச்சி, இந்த இடத்த விட்டு எட்ட நகர்ந்த கையை காலெல்லாம் முறிச்சு அடுப்புல வச்சிருவோம் பாத்துக்க. பாமா, ஒரே சரியா இருக்கு உன்கிட்ட. எவ்வளவு நேரம் தான் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறது சொல்லு. காலையில இருந்து இந்த இடத்த விட்டு எட்டையே போக வேணான்ற. எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமான. பையில கூட விளையாட போறேன். என்னது பையில கூட விளையாட போறியா? எடி, இன்னையோட இந்த பையில கூட விளையாட போறது, பேண்ட் சொக்க மாட்டுது, இதெல்லாம் சுத்தமா அடியோட மறந்து போயிருன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா சட்டை பாவாடை கட்டிக்கிட்டு வீட்டுல பொம்பளையா அடக்கொடக்கமா இருக்கிறது பாரு. இம்புட்டு நாள் சின்ன பிள்ளையா இருந்தானே நான் பாட்டுக்கு கட்ட மேலுக்கு தெரிய விட்டது என் தப்பு. அப்பவே இவளை அடக்கி வீட்டுல உட்கார வச்சிருக்கணும். ஆம்பளை கணக்கு அதானே சுத்திக்கிட்டு கிடக்க. ஆளு மண்டைய மாதிரி கேராப்ப மாட்டக்காரி. போமா, உன்னை பார்க்கவே பிடிக்கல. என்னை நேத்துல இருந்து நீ திட்டிக்கிட்டே இருக்க. அப்பா வரட்டும் இரு. வரட்டும் வரட்டும். உங்க அப்பா உங்க அப்பா உலகத்துல இல்லாத அப்பா. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. என் வயிறெல்லாம் பத்தி எரியுதே. இது இப்பதானே சொல்லிட்டு போன, இந்த இடத்த விட்டு எட்ட நகரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? எப்படி போற, எங்க போற?
தண்ணி தவிக்குது, அதான் குடிக்க போறேன். ஐயோ பெருமாளே பெருமாளே, நான் என்னத்தை சொல்ல இவகிட்ட, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஏய், உன்னைய வீட்டுக்குள்ள உட்கார வச்சதே தப்புடி. நான் உள்ளார உட்கார வச்சிருக்க கூடாது. உன்னைய அந்த மாட்டு கொட்டையில கொண்டு தள்ளி வந்திருக்கணும். போ போய் உட்காரு, போ உட்காரு போ. அம்மா தண்ணி குடிச்சிட்டு போய் உட்காரம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. எடி பெரிய மனுஷி ஆயிட்டுடி நீ, கொஞ்சமாவது உனக்கு அந்த அக்கறை இருக்க. ஐயோ ஒன்னும் புரிஞ்சுக்க தெரியலையே இவளுக்கு. நான் என்னத்தை சொல்லி இவளுக்கு புரிய வைப்பேன்? எப்படி வயசுக்கு வந்த பிள்ளை இந்த மாதிரி எல்லாம் எடுத்து அங்கே எங்கேயும் போகக்கூடாது. முக்கியமா சமையல் போகக்கூடாது டி. வீட்டு முட்டி சொன்னா கேளுடி. இந்த பட்டம் பாத்திரம் எதையும் தொடக்கூடாது சரியா? உட்காந்த இடத்த விட்டு 9 நாளைக்கு எட்டையே வரக்கூடாது. நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே விளங்கல. எனக்கு தண்ணி வேணும், தருவியே மாட்டியே. எனக்கு தெரியும் நீ கொடுக்க மாட்டேன்னு, நானே போய் குடிச்சுக்கிறேன். இட்டி அம்மா உன்கிட்ட நல்லா சொல்றேன், காதுல வாங்கிக்கோ. செல்ல மவல்ல, என் தங்கம்ல, இப்ப நீ பெரிய மனுஷி ஆயிட்டு தங்கம். எப்ப போல உன் போக்குல வீட்டுக்குள்ள வர்றதும் போறது அதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது சாமி. இந்த மாதிரி நேரத்துலலாம் எந்த பொருளையும் தொடக்கூடாது, புரியுதா? இது பசி எடுத்து அம்மா கிட்ட கேட்கணும் சரியா? உனக்குன்னு தனியா தட்டு தருவேன், உனக்குன்னு தனியா டம்ளர் தருவேன். என்னது தனி தட்டு தனி டம்ளரா? அம்மா வெளியில கட்டி கிடக்க ஜிம்மி அதுக்கு கொடுக்கற மாதிரியாம்மா? வந்துட்டா இவ ஒருத்தி கோழு குத்தி வந்துட்டா. உனக்கு இதே நிலைமைதான். ஏன் தண்ணி தட்டு தனி டம்ளரு அதெல்லாம் முடியாது. நான் உள்ள போவேன் தான் வருவேன் தான். சொல்றதை கேட்க போறியா இல்லையா? இப்படியே உன் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு கிட. அம்மா எங்கேயாவது போய் சாவுறேன். அம்மா தான் அங்கேயே இருன்னு சொல்லுதுல, ஏன் நீ அடக்கவே மாட்டியா? நீ உட்காந்துற ஒரே இடத்துல. பொம்பளை பிள்ளைய பெத்து பார்த்தா தாண்டி தெரியும். உங்களுக்குலாம் இப்ப தெரியாது என் சூழ்நிலை என்னன்னு. என் பெரிய மனசு ஆயிட்டுன்னு தெரிஞ்சதுல இருந்து என் வயித்துல புள்ளைய கடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. நீ ஒரு பிள்ளைய பெற்று ஆத்தாகும் போதுதான், அந்த பிள்ளை உன் பேச்சு கேட்காத போதுதான் உனக்கு அதோட வழி வரது தெரியும். அம்மா பேச்ச இன்னைக்கு ஒண்ணுமே கேட்காதீங்க, போங்கடி போங்க. ரெண்டு பொட்டு பிள்ளை பொட்டு பிள்ளை உங்களை செல்ல கொஞ்சம் வளர்த்தது எவ்வளவு பெரிய தப்பு. ஏதோ என் பேச்சு கேட்கல. ஏடி குரங்க, உன்னாலதான் அம்மா அழுது போட்டி. அம்மா நீ ஒரே மட்டும் அழாதம்மா, நான் போறேன். எப்பா சாமி, எப்படித்தான் உன்னால இப்படி இருக்க முடியுதே தெரியல. சே சே சே, எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு இப்ப தெரியாது, நீங்க ஒரு பிள்ளைய பெற்று அம்மா ஆகும்போதுதான் தெரியும் தெரியும்னு டைலாக் ஒண்ணு விட்டாரது. அம்மாவா செல்ல மாவா சொல்றது அப்படியே கேப்பா. நான் ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? இப்பதான் அவளுக்கு படிச்சு படிச்சு மண்டையில ஏத்தன, அடுத்து உனக்கு சொல்லணுமா? ஏட்டி இப்படி உயிர் எடுத்து கொட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் எனக்கு என்ன மவளாவா வந்து பிறந்திருக்கீங்க? நாலு மாமியாரை கூட வச்சு சமாளிச்சிடலாம் போலயே, உங்களை வச்சு சமாளிக்க முடியல. எம்மா சும்மா நிறுத்துமா, நாளைக்கு பள்ளியோட போகணும். பேக்கு எல்லாம் அங்கேயே ஆச்சி வீட்டுல இருக்கு, அப்படியே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அம்மாட்டி நானும் வாரேன். எம்மா ஹோம்ஒர்க்லாம் எழுதணுமா? நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதிட்டு போலன்னா மேக்ஸ் டீச்சர் அடி வெளுத்துருவாங்க. அந்த வீட்டுக்கு போனா உங்க அப்பா உங்களை அடி வெளுத்துருவாரு. பையன் இதெல்லாம் தானே வேணும், உங்க அப்பா விட்டு சாயங்காலம் எடுத்துட்டு வர சொல்றேன். அங்கெல்லாம் எங்கேயும் போக கூடாது. இந்த மாதிரி சத்யா, இன்னில இருந்து ஒரு வாரத்துக்கு நீ பள்ளிக்கூடமும் போக கூடாது, ஒண்ணுக்கும் போக கூடாது. பள்ளிக்கூடம் போக கூடாதா? எதுக்கு? என் ஃப்ரெண்டுக்கு நாளைக்கு பிறந்த நாள், நான் முக்கியமா இருந்தே ஆகணும். போம்டி போ, என் பேச்ச கேட்க வேண்டாம், எங்கேயாவது போய் சுத்து. எப்ப இந்த வீட்டுல மனுஷால இருக்க முடியுமா? நான் போறேன், இவ்வளவு கிட்ட இனி நான் இருக்க மாட்டேன். அம்மாவுக்கு என்னட்டி ஆச்சு? மண்டையில ஏதோ அடிபட்டுச்சா? நானே லீவ் போடுறேன்னு சொன்னாலும் அம்மா என்னைய போட்டு சாத்தி சாத்துன்னு சாத்தி எடுக்கும். இப்ப நான் போறேன்னு சொல்ற போக கூடாதுங்குது. ஏ மெண்டல் மக்கு, நீ வயசுக்கு வந்துட்டல, அதனால ஸ்கூலுக்குலாம் போக கூடாது. உனக்கு சடங்கு ஃபங்க்ஷன்லாம் வச்சாதான் ஸ்கூலுக்கு போகணும். இதெல்லாம் உனக்கு யார்கிட்ட சொல்லி கொடுத்தது? அழைச்சி 3 இலை விடல, அதுக்குள்ள என்ன விவரமா சொல்றா? அப்ப உனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படித்தானே? எல்லா இடத்துக்கு இதுக்கு தான் போறியா? மாட்டினா நல்லா.
ஏம்மா சத்தியமா இல்லம்மா, என் ஃப்ரெண்டுக்கு இப்படிதாம்மா. அவ ஏச்சிட்டு பண்ணிட்டான்னு ஒரு வாரத்துக்கு பள்ளிக்கூடமே வரலம்மா. ஏம்மா வேற எதுவும் எனக்கு தெரியாதும்மா. உடனே சினிக்கிடு சினிக்கு வித்தக்காரி. அம்மாவா அப்புறம் உன்னைய மாதிரி தானே இருப்பா, நீ எப்படி சினுங்குற? ஆமா அவ என் மாவ உன்னைய நான் எங்க இருந்து தூக்கி எடுத்துட்டு வந்தேன் பாரு. அப்ப நான் ஆத்தாலும் உன்னைய அப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க தான் எடுத்து வளர்க்குறோம். ஏய் மூடிட்டி, எதுக்கு எடுத்தாலும் வாய் பேசுறது. அடிச்சது போதும் நிப்பாட்டே. நான் அடிச்சது இருக்கட்டும், அம்மா வாயிலிருந்து வந்துருச்சு. நீ ஒரு அனாதன்னு இடி வந்தோம் அவ்வளவுதான் பாத்துக்க. ஏய் உன்னால முடிஞ்சதுன்னா அந்த இடத்த விட்டு எழுந்து வந்து அடிடி. நான் வர முடியாதுன்னு பாக்குறியா? எம்மா சத்யா அந்த இடத்த விட்டு எழுந்து ஓடுறாமா. எட்டி ஆட்னியா குட்டி உன்னைய இருக்கட்டு, உனக்கு இருக்கு பெரிய ஆப்பு. ஜாலியா பையில கூட போய் விளையாடுவனே. அம்மா சோனியா பையில கூட விளையாட போயிருக்கா. சோனி நான் இங்கதான் இருக்கா. அவ போய் சொல்றா, அவ தான் எழுந்து விளையாடுறா. அந்த ரெண்டு பேரும் எலும்பையும் உடைச்சிட பாத்துக்கோங்க.
அப்பா பாப்பா ஒரே வெக்கையா இருக்குப்பா. என்ன பிள்ளை, அப்பாவுக்கு போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா சாமி.
நான்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்.
அப்பாவுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டியாம்மா?
எப்பா அம்மா தான் என்ன இந்த இடத்த விட்டு எட்டையே எழுந்திருக்க கூடாதுன்னு சொல்லுதுப்பா. இப்ப நான் எழுந்து போனேன்னு வச்சுக்க, நான் தான் அடி வாங்குவேன்.
ஏன் நீ என்ன செஞ்ச உன்னைய இந்த இடத்த விட்டு எட்ட எழுந்திருக்க கூடாதுன்னு சொன்னா?
எனக்கு என்ன தெரியும், அம்மாவே போய் கேளு. வாங்க வந்துட்டேல.
இப்படி பிள்ளைய என்னத்துக்கு இப்படி உட்கார வச்சிருக்க?
நான் என்னத்த சொல்லுவேன், நான் என்னத்த சொல்லுவேன்?
இப்ப எதுக்கு மட்டும் இப்படி அழுவுற? என்ன ஆச்சு? நீ எதுவும் செஞ்சியா அம்மாவை?
ஆமா நான் அப்படியே எதுவும் செஞ்சுட்டாலும் நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமையா, ஒரு எறும்புக்கு கூட துரோகம் பண்ணலையே. ஆனா நம்மளுக்கு ஆண்டவன் இப்படி ஒரு சதனையை கொடுத்து விட்டானே. அம்மா குடிக்க தண்ணி கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சுமா. வாய போடுடி, எல்லாம் ஒன்னாலதான். எங்க நம்மளுக்கு இப்படி ஒரு கொடுமை, நான் என்னங்க செய்வேன்?
என்ன நடந்தது சொல்லு. இப்ப என்னத்துக்கு அப்படி குளிக்க குளிக்க அழுவுற?
எங்க எங்க இளைய பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க ஆமா, எனக்கு கையை ஓட கால ஓடல, நான் என்னங்க பண்றது? மூத்தவ இருக்கா, இவ பெரிய மனுஷி ஆயிட்டாங்க. காலையில இருந்து இதே புராணம் தான்.
இப்ப எதுக்கிட்டே நீ அதுக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? சந்தோஷமான செய்தி தானே? இருக்கட்டும் விடு. இப்ப என்ன
எங்க அவ இருக்கையில இவ பெரிய மனுஷி ஆயிட்டா, ஒரு கணக்கு என்ன சொல்லுவாங்க?
எது எது எப்பப்ப நடக்குமோ அது அது அப்பப்ப நடக்கும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? சொல்றதெல்லாம் பார்த்தா ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு தான் முக்கியம்னு சொல்லுவாப்புல இருக்கு. இது ரெண்டு நம்ம பிள்ளைவ தானே. யார் எப்ப வந்தா என்ன முடியும்? சந்தோஷப்பாடு.
நல்லா புத்திமதியை எடுத்து சொல்லுப்ப.
அவரு இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. பொம்பளை பிள்ளைய பெற்றது புண்ணியம். நம்ம கும்பிடுற சாமி தான் நம்மளுக்கு பொம்பளை பிள்ளையா வந்து பிறக்கும்னு சொல்லுவாங்கடி. ஏன் அப்படி? இது கொண்டாட வேண்டிய விஷயம். இவ்வளவு நாள் சின்ன பிள்ளையா இருந்த பொம்பளை பிள்ளை இப்ப பெரிய மனுஷியா வளர்ந்துருக்கு. நாளைக்கு அதுக்கு கல்யாணம் காது அப்புறம் பிள்ளை குட்டி பிறக்கிறதுன்னு ஒவ்வொரு காரியமா நாம தானே செஞ்சு வைக்கணும்.
இல்லையா, நாட்டுல நடக்கிறதெல்லாம் நினைச்சா எனக்கு பக்கு பக்குங்குது. இது அப்படி சூதுவாது தெரியாது, ஆம்பளை பயில கூடயே சுத்திக்கிட்டு கிடக்கும். அதை நினைச்சாதாயா எனக்கு ஒரு மாதிரி வருது.
எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நல்ல பயலோட இருக்கானுவ. நீ நல்லது எது கெட்டது எதுன்னு பிள்ளைக்கு நீ தான் சொல்லிக் கொடுக்கணும், புரியுதே? ஆம்பளை பையில கூட சேர்ந்தா என்ன தப்பு? ஆம்பளை பையில கூட இருக்கிறது தான் பிள்ளைக்கு பாதுகாப்பு. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்க்குறதோட சுதந்திரமா சந்தோஷமா பையில கூட சேர விட்டு வளர்த்ததான் பையில மாதிரி நல்ல தைரியமா இருக்கும் பிள்ளைவ.
நீர் பேசுறவ புள்ள போயிட்டு வர்றது வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு நான் தானே இருக்கணும்.
ஏட்டி அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம்.
எப்பா குடிக்க தண்ணி கட்டி எம்புட்டு நேரமாச்சு தெரியுமா? ஆனா போய் குடிக்கிறேன்னு சொன்னாலும் உள்ள போகக்கூடாது, வெளியே வரக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி என் கை காலெல்லாம் கட்டி போட்ட மாதிரி கட்டி வச்சிருக்குப்பா அம்மா. சாப்பிட்ட கூட தட்டு எனக்கு தனியே தான் தருமா. எடியே இங்க பேரு, நீ வயசுக்கு வந்துட்ட, இனி அப்பா கூட சேர்றது அப்பா கூட போறது வரதெல்லாம் இருக்க கூடாது சரியா? நீ தூங்கையில நீ தனியா தான் தூங்கணும் பாரு.
எடி என்னடி நீ இன்னும் அந்த காலத்தை விட்டு வெளியே வரலையா? ஆனா கம்ப்யூட்டர் காலமா ஆயிடுச்சுடி. எவட்டி இவ?
ஏக்கா இன்னும் நீ பிள்ளைய வஞ்சுக்கிட்டு தான் இருக்கியா? ஆமா சித்தி, வாங்கட்டி வாங்க வாங்க. ஏன் நிலைமை இவருக்கு எங்க புரிய போகுது? வந்துட்டீங்களா நீங்களாவது? பிள்ளைக்கு எதுவும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தியா?
டி சத்யா, எப்படி டி இருக்க?
என் அம்மா இருக்கிற வரை இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா அம்மாவை.
நான் இருக்கிற வரை சந்தோஷமா இருக்க முடியாதுதான், நான் சாவரண்டி. ஆமா, நல்ல விஷயம் நடத்துக்கிற வீட்டுல தக்கா பேசுது பாரு பேச்சு.
சரி அக்கா, பிள்ளைக்கு பச்சை முட்டையும் எண்ணெயும் கொடுத்தியா?
எதுக்குடி அக்கா, என்ன நீ ஒண்ணும் புரியாத மாதிரி பேசுற? ஒரு நல்ல பிள்ளைக்கு பச்சை நாட்டுக்கோழி முட்டை இல்லன்னா இதெல்லாம் கொடுத்தாதானே இடுப்பெலும்பு கொஞ்சம் நல்ல சத்தா இருக்கும். என்ன மாமா உங்க பொண்டாட்டி இப்படி சொல்லுதே? ஊருக்கே பஞ்சாயத்து பண்ணோம் ஒண்ணும் தெரியாது போலயா.
அம்மா, அவ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவளுக்கு எல்லாம் அவங்க அப்பா தான் பார்த்து செஞ்சாரு. அவளுக்கு என்னமா தெரியும்? நல்லது எது கெட்டது எதுன்னு நீங்க தான் கூட இருந்து செஞ்சுக்கணும்.
அங்க பாத்துக்கிறோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்டாட்டி முதல்ல தைரியமா இருக்க சொல்லுங்க. பிள்ளை பெரிய மனுஷி ஆனதுல இருந்து புலம்பிக்கிட்டே கிடக்கு.
நான் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்கற மாதிரி இல்ல. நீங்க தான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும்.
சரி சரி, நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த பிள்ளைக்கு வடை பாயசம் அப்பளன்னு தினமும் நல்ல சாப்பாட்டாக செஞ்சு போடணும். வீட்டில் எதுவும் மளிகை சாமான் இல்லைன்னா போய் வாங்கிட்டு வந்துருங்க மாமா.
என்னம்டி எது எது இல்லைன்னு சொல்லு, நான் போய் வாங்கி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, இல்ல நாட்டுக்கோழி முட்டையா வாங்கிட்டு வாங்க. பிராய்லர் முட்டையா டீ தூள் முக்கி நாட்டுக்கோழின்னு ஏமாத்திர போறான். பச்சை முட்டையா? ஐயய்ய, வாக்கு ஓக்குன்னு சொல்லு. தெரியாது டி உனக்கு, இப்ப தெரியாது. அதெல்லாம் உடம்புக்கு நல்லது டி, சாப்பிடணும் டி.
பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியும். போ ஓட்டி, ஏதாவது கடிச்சுக்கிட்டே இருக்க பிள்ளைய.
சத்யா, குளிச்சிட்டியா?
ஏடி எதுவும் உள்ள போய் அக்கா கிட்ட பட்டு பாவாடை சட்டை இருந்தா வாங்கி எடுத்துட்டு வா. இந்தா நாலு பேர் வருவாங்க போவாங்க. பிள்ளை இதே பேண்ட் சட்டையோட உட்காந்து கிடக்கு பாரு. தீ குடிக்க தண்ணி கேட்டே ஒரு மணி நேரம் ஆச்சு சித்தி. இடத்த விட்டு எட்ட நகரக்கூடாதுன்னு அம்மா ஒரே கண்டிஷன் போட்டுடுச்சு.
அது கிடக்குது அந்த காலத்து ஆளு. நீ எழுந்து ஜாலியாக ஆடி ஓடி விளையாடு.
வேண்டாம் வேண்டாம், அம்மா என்னைய தான் திட்டும். வயசுக்கு வந்துட்டா இந்த இடத்த விட்டு எட்ட வரக்கூடாதான், அப்படி வந்தா தீட்டம். பாத்தியாடி பிள்ளைக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கு பாரு. மூட நம்பிக்கையெல்லாம் இப்ப எல்லாரும் ஒழிச்சு கட்டுறாங்க. இது இப்பதான் ஒவ்வொன்றும் சொல்லுது. தீட்டு உள்ள தாட்டு உள்ள போட்டி. தம்பி நீங்க இருக்கீங்களா? நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
போங்கத்த போங்கத்த.
என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு அப்படி இரும்புற? நிஜமா பீடி குடுன்னு சொன்னா கேட்டாதானே. ஒரு நிமிஷத்துக்கு ஒண்ணு, மூச்சுக்கு 300 வாட்டி பீடியே தான் ஊதி தள்ளுற. அப்புறம் என்ன இரும்ப வருதேன்?
தங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுப்பா. அப்பா அப்பா என்ன மயக்கம் வருது தெரியலையே.
தம்பி நல்லா தான் பேசிட்டு இருந்தீங்க, என்னாச்சு? டக்ளஸே என்னையாச்சு?
ஐயோ தங்கம், என்னன்னு தெரியல தங்கம். திடீர்னு சொல சொல சொலன்னு வருது, வட வடன்னு வருது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது.
அக்கா தங்க தம்பிக்கு கொஞ்சம் வெண்ணி பட்டு எடுத்துருவா.
எனக்கு பயமா இருக்கு. இத்த இப்போ போவாதீங்க, என் கூட இருங்க. இத்த தங்கம் தங்கம் பயமா இருக்கு தங்கம்.
ஐயோ பாவி மனுஷா, என்னையா நீ திடீர்னு இப்படி பயத்தை காட்டுற? நீ பேசிக்கிட்டு இருக்கீ, நான் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன் பிள்ளைக்கு.
என்னன்னு தெரியலடி. ஐயோ தங்கம்.
யா இப்படி எல்லாம் நீ பண்ற? குடிக்காதன்னு சொன்னா கேக்குறியா?
தங்கம் தங்கம், உன் மடியில தலையை வச்சு படுத்துக்கிட்டோமா தங்கம். நான் செத்துட்டேன்னு என்ன டீ பண்ணுவேன்?
என்னையா அப்படி எல்லாம் பேசுற? உனக்கு அப்படி ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன்.
என்னை விட்டு எங்கேயும் போவாத தங்கம், என் கூடவே இருடி.
நான் எங்கேயும் போகலையா.
அதுதானே எனக்கு வேணும். அண்ணா கூட போய் சேரவ போற நீ. உனக்கும் அண்ணனுக்கும் ஒட்டும் இல்ல உரம் இல்லடி.